Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல ஹெல்த்தியாக அருமையான டேஸ்ட்டில் வீடே மணக்கக்கூடிய இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். இட்லி பொடியை ஒவ்வொரு மெத்தடில் பண்ணலாங்க. ஆனால் இந்த பொடியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாக இருக்குங்க. நல்ல சூடான சாதத்து கூட நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து பசஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் முக்கியமாக அளவுகளும் அரைக்கிற முறையும் பக்குவமும் இருக்குங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது கூட ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை உளுந்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. கருப்பு உளுந்து இருந்தால் கூட அதுவும் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது தான். இப்போ இதிலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும். அதே போல் லைட்டாக கலர் மாறுங்க. அதுவரை நம்ம நல்லா இது போல் வறுத்துக்கணும். அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வறுத்துக்கோங்க. அதே போல் கையெடுக்காமல் வறுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான கலர் கிடைக்கும். ஈவனாக வறுபட்டும் வருங்க. பாருங்க, நல்ல கலர் வந்திருக்குது. அதே போல் நல்ல வாசனையும் வருதுங்க. இந்த பக்குவத்தில் இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு பெரிய பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது போல் நல்ல அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வறுக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரே பிளேட்டில் மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக வறுக்க முடியும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்குது. இந்த பக்குவத்தில் இதையும் நம்ம இதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துக்கோங்க. அப்போ தான் பக்குவமாக வறுக்க முடியும். நம்ம இது போல் பொடி செய்யும் போது இந்த பருப்புகள் எல்லாம் சேர்த்து செய்தோன்னா நல்ல ஹெல்த்தியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் லைட்டாக கலர் மாறி ஒரு வாசனை வந்த பிறகு இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இப்போ இது கூடவே ஒரு கப்பு நம்ம சேர்த்தோம்ல, அதுக்கு கால் கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். இதையும் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மூணு பருப்புகளையும் வறுக்கும் போது நல்லா இந்த வானல் சூட்டில் இருக்குங்க. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையெடுக்காமல் இது நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் கருகாமல் பக்குவமாக வரும். பாருங்க, இது போல் லைட்டாக கலர் மாதிரி ஒரு வாசனை வரும். இந்த பக்குவத்தில் இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு பத்து பன்னெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் இந்த காம்பு இருக்குது பாருங்க, அதை கட் பண்ணிவிட்டு இது போல் நம்ம சேர்த்துக்கணும். அந்த மேலே இருக்குல்ல, அத்தோடு நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா இட்லி பொடி நல்லா சுவையாக இருக்குங்க.
அதே போல் மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இட்லி பொடி அரைத்த பிறகு உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா அதே போல் மிளகாயை இது போல் வானில் வறுத்துட்டு மறுபடியும் அதை கிரைண்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, மிளகாய் நல்லா உப்பெல்லாம் வந்திருக்குல்ல. இதையும் நம்ம இந்த பிளேட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் கால் கப்பு அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு சேர்க்கும் போது இந்த இட்லி பொடி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்போஸ் இல்லைன்னா மட்டும் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த எள்ளு வெடிக்குள்ள அதனால் இது போல் ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு மேலே படாமல் இருக்கும். இதை அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கருகிடுங்க. இப்போ இது நல்லா பக்குவமாக வறுபட்ட பிறகு அப்படியே இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளை நிறைய சேர்க்கக்கூடாது. அப்படி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கருவேப்பிலை இலை பொடி மாதிரி ஆயிடுங்க. அதனால் ரெண்டு கொத்து மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எண்ணெய் சேர்த்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை இப்படியே வறுத்து விட்டுக்கலாங்க. நல்லா இது மொட மொடன்னு வரும் வரை வறுத்துட்டு இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே தெரியுதுல்ல. இப்போ இதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட பதினஞ்சு பல்லு பூண்டுகளை தட்டி சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கணும். இது போல் நம்ம எண்ணெயில் பூண்டை வறுத்து செய்யும்போது நல்லா இந்த பூண்டு வறுபடுங்க. அதே போல் நல்ல வாசனையாக இருக்குங்க. தேவைப்பட்டால் பூண்டு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுல்ல. இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா வடித்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இப்போ இதே கடாயிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் இந்த டைமில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கோங்க. தூளாக இருந்தால் இது போல் சேர்த்து நல்லா நம்ம இது போல் லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பெருங்காயத்தை ரெண்டு மூணு முறை மிக்ஸ் பண்ணின பிறகு முக்கியமாக இப்போ வறுத்து வைத்த காய்ந்த மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம ஃபைனலாக இந்த பெருங்காயத்து கூட இந்த வறுத்த மிளகாயை மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு முறை மிக்ஸ் பண்ணும்போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொடி நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. வீடே நல்ல மணமாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை மிக்ஸ் பண்ணினா போதும். இதையும் அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு கல் உப்பை சேர்த்துக்கோங்க. பாருங்க, அடுப்பு ஆஃபில் தான் இருக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை மிக்ஸ் பண்ணினா போதுங்க. அப்போ தான் அந்த பருப்புகள் கூட அரைக்கும் போது இந்த உப்பும் சேர்ந்து நல்லா ஈவனாக அரைபடும், நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகுங்க.
இதையும் நம்ம இதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இட்லி பொடி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வறுத்து இது போல் ரெடி பண்ணிக்கணும். இதில் அரைக்கிற பக்குவமும் அரைக்கிற முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பாருங்க, எள்ளு, காய்ந்த மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இலைகள் இந்த நாலு பொருட்களையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. எதுக்காகன்னு நான் அரைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறணுங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது நல்லா கொரகொரப்பாக நல்லா அரைப்படும். இப்போ இது நல்லா ஆறுன பிறகு நல்ல ஒரு பெரிய மிக்ஸி ஜாராக எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரையான மிக்ஸி ஜாராக இருக்கணுங்க. இது கூட ஃபஸ்ட்டு வறுத்த மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஏன்னா இந்த மிளகாயை தனியாக நம்ம அரைக்கும் போது தான் நல்லா அரைப்படும். அதனால தான் இப்போ பாருங்க, நல்லா இது போல் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த பருப்புகளை நல்லா இது போல் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல் நல்லா கலந்து விட்டு அரைக்கும் போது நல்லா ஈவனாக அரைப்படும். அதனால தான் இப்போ அரைத்த மிளகாய் கூடயே இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்க, இது போல் ஒரு கரண்டியால் நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா முக்கால் பகுதி அரைப்பட்டிருக்கு. இப்போ இது கூட வறுத்த எள்ளு, கருவேப்பிலை இலைகள், பூண்டு இது எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஒரு முப்பது செகண்டுக்கு ஓட்டுனா போதும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை எள்ளுலாம் சேர்த்துருக்குறோம். ரொம்ப ஓட்டுனா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் பொடி அரைக்கும் போது பக்குவமாக அரைக்கணுங்க. பாருங்க, இது போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பெரிய பிளேட்டில் இது போல் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த இட்லி பொடியை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நல்லா கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இப்போ இது போல் நல்லா சூடான இட்லி கூட நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியை வச்சுட்டு விரலால் நம்ம இது போல் லைட்டாக நம்ம இது போல் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நடுவில் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, இட்லி நல்லா சாஃப்டாக சூடாக இருக்குதுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு ஆல்ரெடி இட்லிக்கு மாவு அரைப்பது எப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த இட்லியை எடுத்து நல்லா இந்த பொடி கூட நல்லா டிப் பண்ணணுங்க. நல்லா இது போல் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பொடியை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறோம்ல, அதனால இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க.
டக்குன்னு நம்ம சாம்பார் சட்னிலாம் செய்ய முடியலன்னா இந்த ஒரு இட்லி பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு டேஸ்ட்டும் முக்கியம், ஹெல்த்தியும் முக்கியம்னா கண்டிப்பாக இந்த பொடியை ட்ரை பண்ணுங்க. இந்த பொடி நல்லா ஆறுன பிறகு இது போல் டைட்டான பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நம்ம பூண்டு சேர்த்துருக்கிறதால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆறு மாதம் வரை கெட்டு போகாதுங்க. இது போல் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.